சர்க்கரை நோய் மாத்திரை நம்ம கிட்னி பாதிச்சிருமோ அப்படின்னு நிறைய பேர் நினைக்கிறீங்க. அதுக்காக தான் இந்த வீடியோங்க. அதாவது கிட்னின்னா என்னன்னு பாருங்களேன். நம்மளோட தினசரி சாப்பாட்டில் விழக்கூடிய கழிவு உப்புகளை பிரித்து சல்லடை மூலமாக கிட்னியில இருந்து, அதாவது யூரியா, கிரியேட்டினின் போல பொருள்களை பிரித்து சிறுநீர், அதாவது யூரின் வழியாக வெளியேற்றுது. அழகாக டெய்லி வேலை செஞ்சிட்ருக்கோம். இந்த சர்க்கரை நோய் பார்த்தீங்கன்னா வரும்பொழுது சர்க்கரையின் அளவு அதிகமாக இருந்ததுன்னா அது கிட்னி சல்லடையில் உறைஞ்சி அதை பிரித்து எடுக்க விடாமல் ஆக்கிடுது. அதனால் கிட்னி ஃபெயிலியர் நோக்கி போகுது. அதாவது stage one, stage two, stage three, stage four, stage ஃபைவ்னு போகுது. இந்த மாதிரி போகும்பொழுது, அதாவது சர்க்கரை நோய் ஆரம்பித்து ஐந்து வருடங்கள்லேருந்து இப்படி போகலாம். இந்த நவீன மாத்திரைகள் எஸ்ஜிஎல்டி டூ இன்ஹிபிட்டார்னு சொல்லக்கூடிய டாப்பாகிளிஃப்ளோசின், எப்பாகிளிஃப்ளோசின் மாத்திரைகள் இதுக்கு நமக்கு அதிகமான பாதுகாப்பு கொடுக்குது. கிட்னி ஃபெயிலியர் வராமல் தடுக்குது. கிட்னி ஃபெயிலியர் மட்டும் இல்லை, heart problem, heart pump failure ஆகாமலும் தடுக்குது. அதனால தான் இப்போ காலத்தில் சர்க்கரை நோய் இல்லாதவங்களுக்கு கூட சர்க்கரை நோய் மாத்திரையை கிட்னி ஃபெயிலியருக்காகவும் ஹார்ட் ஃபெயிலியருக்காகவும் கொடுக்குறாங்க. அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஆக சர்க்கரை நோய் தான் கிட்னியை பாதிக்குது. சர்க்கரை நோய் மாத்திரை பாதிக்கிறதில்ல, மாறாக அது நம்ம சிறுநீரகத்தை பாதுகாக்கிறது, இருதயத்தையும் பாதுகாக்கிறது. வணக்கம்.